ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரிவ்யூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம தொடர்ந்து போட்டுட்டு இருக்க எல்லா வீடியோஸ்க்குமே நல்லாவே ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு வரீங்க. அதனால இன்றைக்கி ஒரு சின்ன ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, பெஸ்ட் ஸ்கின் ஒயிட்னிங் சோப்பு இருந்துச்சுன்னா சஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம தொடர்ந்து ரிவ்யூஸ் அப்புறம் online job, work from home jobs டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு வரோம். அது எல்லாமே செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் ஹோம் பேஜில் இருக்குது, செக் அவுட் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. பெஸ்ட்டான ஒயிட்னிங் சோப் எது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க, இப்போ டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? 100 சென்மம் வேணும் அதை.
இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு இம்பார்ட்டண்ட்டான வார்னிங் நான் ஒன்று கொடுத்துட்றேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ வந்து ப்ரொமோஷன், எந்த பெய்ட் ப்ரொமோஷன் வீடியோவும் கிடையாது. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச, நான் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு வந்து என்ன ஓரளவு பெஸ்ட்டாக ரிசல்ட் கொடுத்தேன் அந்த 5 சோப் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி யாருமே எந்த ஸ்கின் டைப் இருக்கவங்களும் யூஸ் பண்ணாமல் டாக்டர் கிட்ட கரெக்டான ப்ரெஸ்கிரிப்ஷன் கேட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு யூடியூபராக இருக்கட்டும், அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. எதாக இருந்தாலும் உங்களுடைய டாக்டர் இல்லாட்டி மெடிக்கல் ப்ராக்டிஷனர் கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தயங்காமல் யூஸ் பண்ணலாம். மெயினாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாங்குகிற சோப் வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குங்க. நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா தயவு செஞ்சு வாங்குங்க. இதே வேறு ஏதாவது கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் வாங்கி அதை யூஸ் பண்ணாதீங்க. அது எல்லாமே இப்போ நம்மளுடைய ஸ்கின்னை வந்து ஒயிட்டன் பண்ணாலும் பின்னால் ஏதாவது ஒரு ப்ராப்ளமில் கொண்டு போய் விட்டுரும். அதனால தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுடைய ஸ்கின் டைப் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சோப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பெஸ்ட் ஸ்கின் ஒயிட்னிங் சோப் அதில் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிற சோப் என்னன்னு கேட்டிங்கன்னா கொஜி சாண்ட் சோப்பு. இது வந்து பிலிப்பைன்ஸில் வந்து உருவாக்குன சோப்பு தான். பிலிப்பைன்ஸில் ரொம்பவே பிரபலமான சோப்பில் இதுவும் ஒன்று. இதில் இன்க்ரீடியன்ட்ஸ் என்னெல்லாம் கலக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? இதில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் கொஜிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசிட் தான் இருக்குது. இதை யூஸ் பண்ணுறது மூலமாக என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து கரும்புள்ளிகள் தடுக்கும். அதுக்கப்புறம் முகத்தில் பரு வரும் இல்லையா, அந்த பரு எல்லாத்தையும் தடுக்கும். அப்புறம் கருமையான நிறத்தை வெள்ளையாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மெலஸ்மா அப்படிங்கிற ஒரு நோய் இருக்குது, அந்த நோயை கூட இது குணப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சோப் யூஸ் பண்ணுறதுனால ஒரு முக்கியமான நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சோப் வந்து நம்ம யூஸ் பண்ண பின்னால் நம்மளுடைய ஸ்கின்னை வந்து ட்ரை ஸ்கின் ஆக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால இந்த வகையான சோப் நம்ம யூஸ் பண்ண பின்னால் நம்ம வந்து ஒரு நல்ல மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே பெட்டர் ரிசல்ட் தரும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்கின் சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த சோப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். ரொம்பவே ஹார்டான சோப் தான் இது.
செகண்டாக நம்ம பார்க்கக்கூடிய சோப் என்னன்னு கேட்டிங்கன்னா எத்திகாலோ சோப். இது வந்து ஒரு டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ண ஒரு சோப் தான். இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து கொஜிக் ஆசிட், கிளைகோலிக் ஆசிட், அதுக்கப்புறம் குளுட்டோதயான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிட்ஸ்லாம் வந்து கலந்துருக்காங்க. இது எப்படிலாம் யூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து டெத் செல்ஸை ரிமூவ் பண்ணி நம்மளுடைய ஃபேஸ்க்கு எக்ஸ்ஃபோலியேஷன் பண்ணுது. அதாவது உடனடியாக நம்மளுடைய ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணுது. உங்களுடைய முகம் க்ளோயிங்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ஒரு பெஸ்ட் சோப் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். தேர்டாக நம்ம பார்க்க போகிறது Wadi herbals luxurious saffron soap. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் பண்ணியிருக்காங்க. அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஒரு நல்ல சோப் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சோப் வந்து ஒரு பெஸ்ட் சொல்யூஷனாக இருக்கும். இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் கலக்குறாங்கன்னு பார்த்துடலாமா? சாஃப்ரான், கோட் மில்க். ட்ரை ஸ்கின்க்கு ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷன் அப்படிங்கிறது சாஃப்ரான் தான். இதில் சாஃப்ரான் கலக்கிறதுனால ட்ரை ஸ்கின்க்கு ரொம்பவே சூட்டபிளான சோப் இது. கோட் மில்க் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். உங்களுக்கு ட்ரை ஸ்கின் இருக்குது, ஸ்கின் ஒயிட்டன் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த சோப்பை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது கர் மேஜிக் சோப் அப்படிங்கிறது இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. அந்த சோப் யூஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல் வீடியோ நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி அந்த வீடியோ வந்து போஸ்ட் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஐகார்டில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறேன், மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து அந்த வீடியோவில் இருக்கும். இப்போ இந்த சோப்னால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். கர் மேஜிக் சோப் வந்து முக்கியமாக பிரைட்டன் பண்ணுறதுக்காகலாம் இல்லை, நம்மளுடைய டேன் ரிமூவ் பண்ணுறதுக்காக மட்டும்தான். நம்ம சன்லைட்னால நம்மளுடைய ஸ்கின் வந்து பிளாக் அண்ட் ஆயிருக்கு அப்படின்னா அதை மட்டும் தான் ரிமூவ் பண்ணுமே தவிர இது வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்காது. வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்கு. இன்னொரு சோப் என்ன அப்படிங்கிறது ஃபுல் லென்த் வீடியோவாக நான் ஒன்று போட்டுடுறேன். இதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது சின்ன இம்பார்ட்டண்ட்டான நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெயினாக சோப் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது அதாவது டோட்டல் ஃபேட்டி மேட்டர் அப்படிங்கிற அதோட அளவை வந்து பாருங்கள். டிஎஃப்எம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம், அந்த சோப்புடைய பாக்ஸ்லேயே போட்டிருக்கோம். டிஎஃப்எம் வந்து 76க்கு மேலே போட்டிருந்தாங்க அப்படின்னா அது வந்து கிரேட் 1 சோப். அதுக்கு கீழே போட்டிருக்கிறது எல்லாமே கிரேட் 2, கிரேட் 3 இந்த மாதிரி வரும். நம்ம வந்து கிரேட் 1 சோப் யூஸ் பண்ணும்போது தான் நம்மளுடைய ஸ்கின் வந்து எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் அதை வந்து நம்ம பாதுகாத்துக்க முடியும். நம்ம வந்து ரொம்பவே கீழ்த்தரமான சோப்லாம் வாங்கி யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய ஃபேஸில் வந்து சீக்கிரமாகவே அந்த சுருக்கம், அப்புறம் பிம்பிள்ஸ், பிளாக் மார்க் இது எல்லாமே நம்மளுடைய ஸ்கின்ல வந்து வர ஆரம்பிச்சிடும். டிஎஃப்எம் கம்மியாக இருக்கிற சோப் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு இரிட்டேஷன், அலர்ஜிஸ் கூட வர்றதுக்கு. சோப் பற்றி வீடியோ போடுறதுனால முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். எந்த ஒரு சோப் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்காது. அட்லீஸ்ட் 4 to 6 வீக்ஸ்க்குள்ளே உங்களுக்கு டைம் எடுத்துக்கும். நீங்கள் வந்து போட்ட உடனே ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சோப் நீங்கள் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணும்போது உங்களுடைய ஸ்கின்க்கு அலர்ஜி இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் ஏகப்பட்டது வரும். அதனால யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரே சோப்பை தெளிவாக பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி அந்த சோப்பையை தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுக்கு பழகுங்க. அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மாற்றி மாற்றி சோப் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye with Dhivyawithpandi.